இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு செடி சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு செடி நீங்கள் அதுக்கிட்ட பேசினா அது உங்ககிட்ட பேசும். எப்படி பேசும்னா, என்னுடைய செல்வத்தை வளர்க்கணும், நான் பாசிட்டிவாக இந்த வீட்டில் இருக்கேன், இந்த வீட்டுக்குள்ளே நான் பாசிட்டிவாக நான் வந்து நான் வந்து பா பேசுவேன், செல்வத்தை பற்றிய சிந்தனைகள் எனக்கு இருக்குது, என்னுடைய சுபீக்ஷம் ஐஸ்வர்யம் அந்த வீட்டில் வளரணும். ஃபஸ்ட்டு பிளான்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு கொடுக்கறது துளசி செடிக்கு உண்டு, நம்பர் ஒன். நம்பர் டூ, நீங்கள் வந்து செம்பருத்திக்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. அடுத்தது மூணாவது மணி பிளான்ட். இந்த மணி பிளான்ட்டை வீட்டில் வச்சுக்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவ். நாலாவது வந்து புல், அருகம்புல். அருகம்புல் வீட்டில் இருக்கும் பொழுது ரொம்பவுமே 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 சிறப்பு. அஞ்சாவது வந்து எருக்கம். இந்த எருக்கம் வச்சுக்கிறது ஒரு பெரிய குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த காலத்தில் நோய் நிவாரணினே சொல்லுவாள். இந்த மாதிரி அஞ்சு செடி வந்து ரொம்ப மகத்துவமான செடி இருக்குது.
மரண பயம் போக்கும் பாதாள லிங்கம். இங்கு பாதாள லிங்கேஸ்வரர் என்ற பெயரில் இறைவன் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ளது பாதாள லிங்கம். இங்கு பாதாள லிங்கேஸ்வரர் என்ற பெயரில் இறைவன் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இந்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்ய சில படிகள் பாதாளத்தில் இறங்கிச் சென்று வழிபட வேண்டும். இந்த சிவலிங்கத்திற்கு முன்பாக நந்தி சிலையும் இருக்கிறது. ஆன்மீகம் மற்றும் ஞானத்திற்கான தேடலுடன் திருவண்ணாமலைக்கு வந்தார் ரமண மகரிஷி. அவருக்கு மரணம் பற்றிய எண்ணம் உண்டான போது இங்குள்ள பாதாள லிங்கத்தின் சன்னதியில் சென்று வழிபட்டார். அங்கு ஒரு புற்று இருந்தது. அதற்குள் சிவயோகி ஒருவர் இருப்பதை உணர்ந்த அவர் அங்கேயே தவத்தில் அமர்ந்து ஞானமாக சொல்லப்படுகிறது. மரண பயத்தை போக்கும் இந்த பாதாள லிங்கமும் கிரிவல பாதையின் மலைக்கு பின்புறம் அடி அண்ணாமலை என்ற பெயரில் அமைந்த தனி ஆலயத்தில் உள்ள சிவலிங்கமும் விசேஷமானது. இந்த இரண்டு லிங்கங்களையும் மனமுருக வழிபட்டால் மரண பயம் விலகும், மன நிறைவு உண்டாகும்.